அனைவருக்கும் வணக்கம். என்னோட Aloe Vera Plant பார்த்தீங்களா, பாவமா இருக்கு இல்லைங்களா, காஞ்சு போயிருக்கு. இந்த செடி பார்த்தீங்கன்னா, இந்த ஒரே ஒரு செடியா வந்து நான் ஆல்டில வாங்கினேன் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ரொம்பவே அழகா இருந்தது. இது வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்கணும். நான் வெளியில வச்சுட்டேன், வெயில் தாங்கல, அதனால இப்படி இது மாதிரி வாடி இருக்கு. இதோட சேர்ந்து இப்ப ரெண்டு மூணு பேபி பிளான்ட்டும் வந்துட்டு இருக்கு. புதுசா வர்ற இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியா பச்சையா நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஏற்கனவே இருக்க இலைகள் தான் பார்த்தீங்கன்னா காஞ்சு போயிருக்கு. இந்த செடியில இருந்து நான் இது வரைக்கும் எந்த லீஃபும் கட் பண்ணி யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே இருக்கு. இன்னைக்கு இந்த செடியை நான் எடுத்து கொஞ்சம் கவனிச்சு அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி வீட்டுக்குள்ள வைக்கலான்னு எடுத்திருக்கேங்க. இது கட் பண்ணி பார்த்தா பாருங்க எவ்வளோ ஜெல் அப்படியே வருது பார்த்தீங்களா, ரொம்பவே அழகா இருந்தது. நான் வந்து வின்டர் ஃபுல்லா இதை கராஜில் தான் வச்சிருந்தேன். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா பச்சை பசேர்னு இருந்தது. ஸ்ப்ரிங் வந்த பின்னாடி வெளியில எடுத்து வச்சேன், அதுல இது அப்படியே காஞ்சு போயிடுச்சு. ஏன்னா வெயில் அது தாங்கலை. இது கொஞ்சம் நல்லா இந்த லீஃப் கலர்லாம் சேஞ்ச் ஆகி பச்சையான பின்னாடி இதை பிரித்து தனியாக கூட நம்ம வளர்க்கலாம். உங்ககிட்ட Aloe Vera Plant இருக்கா? நீங்க வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்குறீங்களா, வெளியில வச்சிருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்க. நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லார் வீட்டு முன்னாடியும் இருக்கும். இங்க இருக்க வெதர் கண்டிஷனுக்கு நீங்க எப்படி வளர்க்குறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.